ஹாய் விவாஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா ஐந்து கணவன்மார்களுடன் வாழ்ந்த ஒருத்தி எப்படி பத்தினீருள் ஒருவராக ஆவாள் திஸ் வீடியோ இஸ் ஸ்பான்சர்ட் பை பை மோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனா சில்ட்ரன்ஸ்க்கு மென்ஸ்க்கு விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிள் ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிள் அண்ட் தென் இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க இப்போ வீடியோக்குள்ள போலாமா ஐந்து கணவன்மார்களுடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு ஒண்ணும் திரௌபதி அர்ஜுனனுக்கு இடவில்லை என்றாலும் இதிலும் ஒரு அர்த்தமும் தாத்பரியமும் இருக்கிறது என்பதாலேயே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது ஐந்து கணவன்மார்களுடன் வாழ்ந்த திரௌபதி முறையே ஒருத்தருடன் ஒரு வருடம் என்ற கணக்கில் வாழ்ந்தால் ஒரு வருடம் முடிந்ததும் அக்னி பிரவேசம் செய்து தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டுதான் அடுத்த கணவனுடன் வாழ்ந்தாள் இதனால்தான் இன்றைக்கும் கணவனை பிரிந்த மனைவியரும் சரி இல்வாழ்க்கை நன்கு அமைய வேண்டும் என்பவரும் சரி திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி என்னும் பூக்குழியில் இறங்கி தங்களை புனிதப்படுத்திக் கொள்வதை பார்க்க முடியும் ஒருமுறை பாண்டவரின் வனவாசத்தின் போது கிருஷ்ணர் அவர்களை சந்திக்க வந்தார் அன்று திரௌபதி பீமனுடன் சேர்ந்து வாழ துவங்கும் நாளாக அமைந்தது பீமனுக்கு ஏற்கனவே சந்தேகம் இந்த பெண்மணி எப்படி எல்லாரையும் கணவராக ஏற்றுக்கொண்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறாள் என்று அதுவும் இப்பொழுது கிருஷ்ணர் வேறு வந்திருக்கிறார் திரௌபதிக்கு அண்ணன் முறை அவர் முன்னால் பீமன் முகம் சுருங்கி கிடந்தது கிருஷ்ணர் ஒருவாறு யூகித்துக் கொண்டார் திரௌபதியை கண்களால் பார்த்து சிரித்தார் திரௌபதியும் கிருஷ்ணரை பார்த்து சிரித்தாள் பீமனுக்கு கோபம் வந்தது என்றாலும் தனிமைக்காக பொறுமையுடன் இருந்து தனிமையில் சந்தித்து கிருஷ்ணா உனக்கே இது நியாயமா இவ்வளவு நாள் எனக்கு அந்நியாக இருந்தவள் எனக்கு தாய் ஸ்தானத்தில் இருந்தவள் இன்று முதல் ஒரு வருடத்திற்கு எனக்கு மனைவி என்றால் என்னால் எப்படி ஏற்க முடியும் நீ யானால் சிரிக்கிறாய் திரௌபதியும் சிரிக்கிறாளே என்று கேட்டான் கிருஷ்ண சொன்னார் பீமா நடப்பவையெல்லாம் உன்னை கேட்டு நடக்கவில்லை ஏற்கனவே இது இவ்வாறு நடக்கும் என்று சொல்லி இருப்பதுதான் நடக்கிறது இதில் நீ வருந்த ஒரு காரணமும் இல்லை இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்கிறேன் இன்றிரவு திரௌபதி நள்ளிரவில் தனியாக வெளியே செல்வாள் அல்லவா என்று கேட்டார் ஆம் நான் பார்த்திருக்கிறேன் ஒரு வருடம் முடிந்ததும் ஒவ்வொரு நள்ளிரவிலும் வெளியே சென்று பின்பு உதயத்தில் திரும்பி வருவாள் என்று பீமன் சொல்ல அப்பொழுது திரௌபதி எப்படி இருப்பாள் என்று கிருஷ்ணன் கேட்க ஜொலிப்பாள் அவள் முகத்தில் சுடர் விட்டு பிரகாசிக்கும் என்று சொல்கிறான் பீமா இரவு அந்த மாதிரி திரௌபதி வெளியே போகும் பொழுது நீயும் உடன் போய்பார் என்று கிருஷ்ணன் சொல்கிறார் அன்றிரவில் நள்ளிரவில் திரௌபதி வெளியே போக பீமனும் கிருஷ்ணனும் அவளுக்கு தெரியாமல் தொடர்ந்து போகின்றனர் அவர்கள் இருவரும் மறைந்திருந்து பார்க்கும் வேளையில் தீ மூட்டிய திரௌபதி தானும் அந்த தீயில் விழுகிறாள் மனம் பதைத்த பீமனோ அவளை காப்பாற்ற ஓட முயற்சிக்க தடுக்கிறார் பரந்தாமன் அங்கே பார் என்கிறார் பரந்தாமன் என்ன ஆச்சரியம் தீக்குள் திரௌபதியா தெரிந்தால் தெரிந்தாள் அந்த அகிலாண்டேஸ்வரி சர்வ உலகத்தையும் காத்து அருளும் மகா சக்தி அன்னை தன் சுயஉருவில் காட்சி அளிக்கிறாள் அவளையும் தீய சுடுமோ அவளே தீ அவளே நீர் அவளே வாயு அவளே ஆகாயம் அவளே நிலம் சகலமும் அவளே அல்லவா திகைத்து போன பீமனை அழைத்து வந்து புரிய வைக்கிறார் வாசுதேவன் பீமா நீங்கள் ஐவரும் பஞ்சபூதங்கள் என்றால் உங்களை ஆளும் மகா சக்தி திரௌபதி ஆவாள் அவளுக்குள் நீங்கள் அடக்கமே என்ற அவள் உங்களுக்குள் அடக்கமில்லை எப்படி இந்த பிரபஞ்சமானது பஞ்சபூதத்தை வெளிக்காட்டி ஆளுமை செய்கிறதோ அதை ஆளுமை செய்யும் சக்தி இவளே நீங்கள் ஐவரும் என்றால் உங்கள் உடலில் உள்ள ஜீவாத்மா இந்த திரௌபதி ஆவாள் பரமாத்மாவிடம் அப்படி நீங்கள் அனைவரும் அவளுக்குள் ஒழுங்குவீர்கள் உனக்கு இந்த உண்மை புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காட்சியை காட்டினேன் இந்த உண்மை உனக்குள் உறைந்து போகட்டும் இவளை விட கண்ணியோ அல்லது பத்தினியோ இந்த உலகிலே இல்லை அனைத்தும் இவளே இந்த உண்மைதான் உங்கள் ஐவரையும் திரௌபதி மனம் புரிந்ததாக காட்டப்படும் காட்சி இதன் உள்ளே இந்த தத்துவத்தை உணர்ந்தவர்கள் என்னையே உணர்ந்தவர்கள் ஆவார்கள் நீ கவலை இல்லாமல் உன் கடமையை செய் என்கிறார் பரந்தாமன் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்க கமெண்ட்ஸ் எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க